முன்னொரு காலத்தில் ராஜவர்மன் என்கின்ற மன்னன் இருந்தான். கடல் பயணம் மேற்கொள்வது இவனுக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கப்பல் ஏறிவிடுவான். நிறைய தீவுகள் அவனது ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்டிருந்தன. அந்த தீவுகளுக்கு சென்று இயற்கையை ரசித்துவிட்டு திரும்புவான். அப்படி ஒரு முறை அவன் கடல் பயணம் துவங்கினான். ஒரு மாதத்திற்கு தேவையான உணவு வகைகளை அவனது ஆட்கள் கப்பலில் எடுத்து வைத்து விட்டார்கள். ஒரு வாரத்திற்கும் மேலாக கடல் பயணம் தொடர்ந்தது. நடுக்கடலில் கப்பல் சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென்று புயல் வீச ஆரம்பித்தது. புயலின் ஆக்ரோஷத்தில் கப்பல் வேறு ஒரு திசை நோக்கி போக ஆரம்பித்தது. ஒரு நாள் முழுக்க வீசிய புயல் மறுநாள் அமைதி அடைந்தது. மன்னன் ராஜவர்மனுக்கும் அவனது ஆட்களுக்கும் எந்த இடத்தில் இருக்கின்றார்கள் என்பது அவர்களுக்கே தெரியவில்லை. கப்பல் மாலுமிகளில் ஒருவனை அழைத்த ராஜவர்மன் பாய்மர கம்பத்தின் உச்சியில் ஏறி அருகில் கரைப்பகுதி தெரிகின்றதா என்பதை பார்க்கச் சொன்னான். அந்த மாலுமியும் பாய்மர கம்பத்தின் மீது ஏறி பார்த்தான். அங்கே அவன் கண்ட காட்சி அவனை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. மடமடவென்று கீழே இறங்கி மன்னன் முன்பு வந்து நின்றான். மன்னா, ஆபத்தான இடத்தில் வந்து சிக்கிக் கொண்டிருக்கின்றோம். சற்று தொலைவில் கடலுக்குள் கருப்பும் வெள்ளையுமாக ஒரு மலை தெரிகின்றது. அதை நோக்கிதான் நம் கப்பல் சென்று கொண்டிருக்கின்றது. ஏதோ ஆபத்து ஏற்பட போகின்றது என்பது மட்டும் தெரிகின்றது என்று பதற்றத்தோடு கூறினான். மாலுமி சொன்னதை கேட்ட கப்பல் கேப்டன் இன்னும் பலத்த அதிர்ச்சி அடைந்தான். மன்னா, மாலுமி பார்த்தது காந்தமலை. அதன் அருகில் எந்த கப்பல் சென்றாலும் அந்த காந்தமலை உடனடியாக ஈர்த்து கொள்ளும். அந்த மலையின் காந்த சக்தியால் கப்பலில் அடித்துள்ள அத்தனை ஆணிகளும் ஈர்க்கப்பட்டு கப்பல் சுக்கு நூறாகிவிடும். நாம் அனைவரும் இன்னும் சிறிது நேரத்தில் சாகப் போகின்றோம் என்று கூறினான் அந்த கேப்டன். இந்த விபத்தில் இருந்து தப்பிக்க வேறு வழியே இல்லையா என்று கேப்டனிடம் கேட்டான் ராஜவர்மன். மன்னா, இந்த காந்தமலைக்கு அருகில் வந்த எந்த கப்பலும் திரும்பி போனது கிடையாது. பல மாலுமிகள் இது பற்றி கதைகளை கூறியதை நான் ஏற்கனவே பல முறை கேட்டிருக்கின்றேன். ஒருவேளை உயிர் தப்பி அந்த காந்த மலைக்கு போனால் அந்த மலையின் உச்சியில் ஒரு மண்டபம் இருக்குமாம். அதில் ஒரு குதிரையின் மீது கையில் ஈட்டி ஏந்திய நிலையில் ஒரு வீரனின் சிலை இருக்குமாம். அந்த சிலையை வீழ்த்தினால் காந்தமலையின் சக்தி மறைந்துவிடும். இவ்வாறு செய்வதன் மூலம் தப்பி விடலாம் என்று மற்றவர்கள் கதைகளாக சொல்லி கேட்டிருக்கின்றேன். ஆனால் எனக்கு தெரிந்த வரையில் இந்த காந்தமலை பக்கம் வந்த எந்த கப்பலும் திரும்பியதே கிடையாது. நாம் அனைவருமே இன்னும் சிறிது நேரத்தில் சாகப் போகின்றோம் என்று கூறிய கப்பல் கேப்டன் கதறி அழவே ஆரம்பித்து விட்டான். திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தானே துணை. மன்னனும் கப்பலில் இருந்த அத்தனை பேரும் இறை நாமத்தை ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். கடவுளே, எங்களை எப்படியாவது காப்பாற்று என்று கத்தினார்கள், கதறினார்கள். இதற்கிடையில் காந்தமலையை நோக்கி ஈர்க்கப்பட்ட கப்பலை வேறு திசையை நோக்கி திருப்பவும் முயன்றார்கள். ஆனால் கப்பலை வேறு திசைக்கு அவர்களால் திருப்ப முடியவில்லை. காந்தமலையை நோக்கி ஈர்க்கப்பட்ட அந்த கப்பல் அந்த மலையை நெருங்கியதும் உடைந்து நொறுங்க ஆரம்பித்தது. கப்பலில் அடித்திருந்த ஆணிகள் எல்லாம் கப்பலை பெயர்த்து கொண்டு அந்த காந்தமலையை நோக்கி பறந்தன. ஆணிகள் விடுபட்டதால் கப்பல் நொறுங்கி பலத்த சேதமடைந்தது. ஒரு கட்டத்தில் கப்பல் முழுவதும் உடைந்து கடலுக்குள் மூழ்க ஆரம்பித்தது. மன்னன் ராஜவர்மனும் மாலுமிகளும் கேப்டனும் மற்ற வீரர்களும் உயிர் பிழைத்தால் போதும் என்று கடலுக்குள் குதித்தார்கள். கையில் கிடைத்த கட்டைகளை பிடித்துக்கொண்டு நீந்த ஆரம்பித்தார்கள். மன்னன் ராஜவர்மன் ஒரு மரக்கட்டையை பிடித்து கொண்டு நீந்த ஆரம்பித்தான். அது நேராக அந்த காந்தமலையை நோக்கி போனது. அவனுக்கும் உயிர் பிழைப்போம் என்கின்ற நம்பிக்கை இல்லை. மரக்கட்டை மீது படுத்திருந்தவன் அப்படியே மயங்கி போனான்.
ராஜவர்மன் பற்றி இருந்த மரக்கட்டை மிகச் சரியாக காந்தமலை அடிவாரத்தில் கரை ஒதுங்கியது. எவ்வளவு நேரம் அங்கே மயங்கி கிடந்தான் என்பது அவனுக்கே தெரியாது. வெகு நேரத்திற்கு பிறகு மயக்கம் தெளிந்தான். சுற்றும் முற்றும் பார்த்தான். அவன் மட்டும்தான் அங்கே இருந்தான். அவனுடன் கப்பலில் வந்த எவருமே அந்த பக்கம் வந்து சேரவில்லை. வேறு கப்பல் ஏதேனும் வருகின்றதா என்பதை தெரிந்து கொள்ள அந்த காந்தமலையின் உச்சிக்கு போக நினைத்தவன் கீழே இருந்தபடியே அதை பார்த்தான். அந்த மலையின் உச்சியில் கப்பல் கேப்டன் சொன்னது போலவே ஒரு மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்தில் குதிரையில் அமர்ந்திருந்த நிலையில் ஒரு வீரனின் சிலையும் இருந்தது. அந்த வீரனின் கையில் கேப்டன் சொன்னது போலவே ஈட்டியும் இருந்தது. இந்த சிலையை தானே கப்பல் கேப்டன் வீழ்த்த சொன்னார். இதை எப்படி வீழ்த்துவது என்று யோசித்தவன் அங்கிருந்த மரத்தின் அடியில் அமர்ந்தான். சிறிது நேரத்தில் களைப்பு காரணமாக அங்கேயே உறங்கி போனான். அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அசரீரி போன்ற ஒரு குரல் அவன் காதுகளில் ஒலித்தது. மகனே, உன் காலடியில் உள்ள மண்ணை 3 அடி ஆழத்திற்கு தோண்டு. அதில் வெண்கலத்தால் ஆன ஒரு வில்லும் மந்திரங்கள் எழுதப்பட்ட 3 அம்புகளும் இருக்கும். அந்த வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொள். மலை உச்சியில் மண்டபத்தில் உள்ள வீரனின் சிலையை அந்த அம்புகளால் வீழ்த்து. அந்த சிலை கடலுக்குள் போய்விடும். அந்த சிலை கடலுக்குள் விழுந்ததும் கடலின் பேரலைகள் எழும். நீ சற்றும் தாமதிக்காமல் உன் கையில் எஞ்சி இருக்கும் வில்லை நீ அதை எடுத்த இடத்திலேயே புதைத்து விடு. அப்பொழுது கடலில் எழுந்து வரும் அலைகளுக்கு நடுவே உன்னை தேடி படகில் ஒருவன் வருவதை காண்பாய். சற்றும் தாமதிக்காமல் அந்த படகில் ஏறிக்கொள். நீ போக வேண்டிய இடத்திற்கு அவனே உன்னை கொண்டு போய் சேர்ப்பான். ஆனால் ஒரு விஷயத்தில் நீ மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உன்னை காப்பாற்ற படகில் வருபவன் உன்னை படைத்த இறைவனுக்கு எதிரான அரக்கன். அவன் அருகில் இருக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் இறை நாமத்தை உச்சரித்து விடாதே. தப்பி தவறி நீ அப்படி உச்சரித்து விட்டால் அந்த அரக்கன் அக்கணமே உன்னை கடலுக்குள் தூக்கி போட்டு விடுவான் என்றது அந்த அசரீரி குரல். உடனே தூக்கம் கலைந்து எழுந்தான் மன்னன் ராஜவர்மன். அசரீரி கூறியதையெல்லாம் அவன் நினைவிற்கு வந்தது. அவன் இருந்த இடத்தில் உடனடியாக தோண்டினான். அசரீரி சொன்னது போலவே ஒரு வெண்கல வில்லும் 3 அம்புகளும் இருந்தன. ஒன்றன் பின் ஒன்றாக அந்த அம்புகளை நாண் ஏற்றியவன் குதிரை மீது இருந்த வீரன் சிலையை மிகச் சரியாக குறிபார்த்து எய்தான். 3 அம்புகளும் அடுத்தடுத்து தாக்கியதில் அந்த சிலை நகர்ந்து மலை உச்சியிலிருந்து கடலுக்குள் விழுந்தது. அக்கணமே கடலின் பேரலைகள் எழுந்தன. எய்த அம்புகள் போக கையில் எஞ்சியிருந்த வில்லை எடுத்த இடத்திலேயே வைத்துவிட்டு மண்ணை கொண்டு மூடினான். அடுத்த நொடியே அசரீரி சொன்னது போல படகில் ஒருவன் அவனை நோக்கி கடலில் வந்து கொண்டிருந்தது தெரிந்தது. அந்த படகை நோக்கி ஓடியவன் அதில் தாவி ஏறிக்கொண்டான். வந்தவன் அரக்கன் என்பதால் அவனிடம் அவன் எதுவுமே பேசவில்லை. பாதுகாப்பான இடத்திற்கு என்னை கொண்டு போய் விடு என்று மட்டுமே கூறினான். சில நாட்கள் அந்த படகு பயணம் நீடித்தது. 10 நாட்களுக்கு பிறகு பச்சை பசேல் என்ற கரைப்பகுதி தென்பட்டது. மன்னன் ராஜவர்மனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அந்த சந்தோஷத்தில் அசரீரி கூறியதை மறந்து, என்னை பாதுகாப்பாக கரை சேர்த்த இறைவா, உனக்கு நன்றி என்று கூறிவிட்டான். அக்கணமே அவனை அலைக்காக தூக்கிய அந்த அரக்கன் அவனை கடலுக்குள் தூக்கி போட்டான். பிறகு அவன் படகோடு மறைந்து போனான். கடலில் தத்தளித்த ராஜவர்மன் கஷ்டப்பட்டு நீந்தி கரைக்கு வந்து சேர்ந்தான். அது ஒரு சிறிய தீவு. மனித நடமாட்டமே அங்கே இல்லை. தென்னை மரங்களும் பல மரங்களும் இருந்ததால் அங்கே அவனுக்கு உணவுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை. நாட்கள் பல ஓடினவே தவிர அந்த தீவு பக்கம் யாரும் வந்த பாடில்லை. அங்குள்ள உயரமான தென்னை மரத்தில் ஏறி கப்பல் வருகின்றதா என்று பார்ப்பதும் பிறகு கீழே இறங்குவதும் அவனது தினசரி வேலையாக இருந்தது. ஒரு நாள் அவன் எதிர்பார்த்தபடியே ஒரு கப்பல் அந்த தீவிற்கு வந்தது. அந்த கப்பலில் ஆயுதங்களுடன் நிறைய பேர் இருந்ததால் அவர்கள் யார், எதற்காக இங்கே வருகின்றார்கள் என்று அங்கிருந்த தென்னை மரத்தின் உச்சியில் மறைந்திருந்தபடி கவனிக்க ஆரம்பித்தான். கப்பலில் இருந்து இறங்கிய அவர்கள் அந்த தீவின் நடுவே இருந்த மணல் மேட்டை மண் வெட்டிகளால் வெட்டி அப்புறப்படுத்தினார்கள். அதற்குள் குகை ஒன்று தென்பட்டது. பிறகு அவர்கள் அனைவரும் கப்பலை நோக்கி பயணமானார்கள். கப்பலிலிருந்து ஏராளமான உணவு வகைகளை எடுத்து வந்தவர்கள் அவற்றை குகைக்குள் கொண்டு போய் வைத்தார்கள். குடிக்க தண்ணீரும் கொண்டு போய் வைத்தார்கள். கடைசியாக ஒரு முதியவரும் 15 வயது மதிப்புத்தக்க அழகான சிறுவனும் கப்பலில் இருந்து கீழே இறங்கி வந்தார்கள். இருவரும் குகையை நெருங்கியதும் அந்த சிறுவன் மட்டும் குகைக்குள் போனான். முதியவர் குகைக்கு வெளியே நின்று கொண்டார். பிறகு கப்பலில் வந்தவர்கள் சிறுவன் உள்ளே சென்ற குகையின் வாயிலை மண்ணை கொண்டு மூடினார்கள். பிறகு அனைவரும் கப்பலுக்கு போனார்கள். கப்பலும் வந்த வழியே திரும்பி போனது. மன்னன் ராஜவர்மனுக்கு அங்கே என்ன நடக்கின்றது என்பது தெரியவில்லை. அந்த சிறுவனை எதற்காக அந்த குகைக்குள் அடைத்துவிட்டு போகின்றார்கள் என்று நினைத்தவன் மரத்தில் இருந்து கீழே இறங்கி அந்த குகைக்கு அருகில் வந்தான். குகையின் வாயிலை மூடியிருந்த மண்ணை அகற்றினான். ஒரு கதவு அங்கே தென்பட்டது. அதை திறந்தான். கதவை திறந்ததும் சில படிக்கட்டுகள் கீழ் நோக்கி இறங்கின. ராஜவர்மனும் அந்த படிக்கட்டுகள் வழியாக கீழே இறங்கினான். அந்த குகையின் இறுதியில் அழகிய மெத்தை இருந்தது. அதில் அந்த சிறுவன் தனி ஆளாக அமர்ந்திருந்தான். குகைக்குள் ராஜவர்மனை பார்த்த அந்த சிறுவன் பயத்தில் நடுங்கி போனான். பயப்படாதே, உனக்கு உதவி செய்யதான் நான் இங்கே வந்திருக்கின்றேன் என்று கூறியவன் அந்த சிறுவனிடம் அன்பாக பேசினான். சிறுவனுக்கு ராஜவர்மன் மீது நம்பிக்கை வந்தது. எதற்காக உன்னை இங்கே இப்படி தனியாக விட்டு போகின்றார்கள், நீ யார் என்று கேட்டான் ராஜவர்மன். நான் புகழ்பெற்ற ரத்தின வியாபாரி ஒருவரது மகன். என் தந்தைக்கு பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு நாள் அவர் கனவில் தனக்கு ஒரு மகன் பிறப்பான் என்பதையும் அவன் அற்ப ஆயுளில் இறந்து போவான் என்பதையும் தெரிந்து கொண்டார். அதன்படி நான் அவருக்கு மகனாக பிறந்தேன். ஜோதிட வல்லுநர்களிடமும் ஆன்மீக பெரியவர்களிடமும் என்னுடைய ஜாதகத்தை கொடுத்து கணித்த பொழுது உன் மகன் 15 ஆண்டுகளே உயிரோடு இருப்பான். இவனது 15வது வயதில் காந்தமலையின் உச்சியில் உள்ள சிலையை எவன் ஒருவன் அம்பெய்து வீழ்த்துகின்றானோ அவனால் தான் உன் மகன் இறப்பான் என்றும் தெரிந்து கொண்டார். ராஜவர்மன் என்கின்ற மன்னன் தான் என்னை கொல்வானாம். இப்போது எனக்கு 15 வயது ஆகிவிட்டது. ராஜவர்மன் என்னை கொல்லாமல் இருக்கவே இப்படி ஒரு இடத்தில் என்னை மறைத்து வைத்திருக்கின்றார்கள் என்று தன்னுடைய கதையை சொன்னான் அந்த சிறுவன். இதை கேட்ட ராஜவர்மனுக்கு பெரும் அதிர்ச்சி. நான் ஏன் இந்த சிறுவனை கொல்லப் போகின்றேன், எனக்கும் இவனுக்கும் என்ன தொடர்பு என்று தனக்குள் கேட்டுக்கொண்டவன் அந்த ராஜவர்மன் நான் தான் என்று கூறினால் இவன் அந்த பயத்திலேயே இறந்து போவான் என்று நினைத்தவர் தான் யார் என்கின்ற உண்மையை அவனிடம் சொல்லவில்லை. இறைவன் அருளால் உனக்கு ஒன்றும் ஆகாது, அப்படியே பிரச்சனை வந்தாலும் உன் உயிரை நான் காப்பாற்றுவேன் என்று அந்த சிறுவனுக்கு தைரியம் சொன்னான் ராஜவர்மன்.
இருவரும் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் இரவு வந்தது. இருவரும் தூங்கிவிட்டார்கள். 9 நாட்கள் இப்படியே நகர்ந்தன. இருவரும் நிறைய பேசினார்கள். சிறுவனின் பயமும் மறைந்து போனது. பகல் நேரங்களில் குகைக்கு வெளியே வந்து போனார்கள். இரவில் குகைக்குள் தூங்கினார்கள். 10ஆம் நாள் காலையில் அங்கிருந்த ஆப்பிள் பழத்தை தனக்கு நறுக்கி தருமாறு கேட்டான் அந்த சிறுவன். ராஜவர்மன் கத்தியை தேடினான். அதை காணவில்லை. அந்த சிறுவனிடமே கத்தி எங்கே இருக்கின்றது என்று கேட்டான். தன் தலைக்கு மேலே உள்ள அலமாரியின் மேல் தட்டில் கத்தி இருப்பதாக அவன் சொல்ல, ராஜவர்மனும் அந்த மெத்தையின் மீது ஏறி கத்தியை எடுக்க முயன்றான். அப்போது யாராலும் மாற்ற முடியாத அந்த விதி வேலை செய்ய ஆரம்பித்தது. திடீரென்று ராஜவர்மனின் கால் அந்த மெத்தையில் வழுக்க கத்தியோடு கீழே விழுந்தான். அவன் விழுந்த வேகத்தில் அவன் கையில் இருந்த கத்தி அந்த சிறுவனின் மார்பில் பாய்ந்தது. சிறிது நேரத்தில் துடிதுடித்து இறந்து போனான் அந்த சிறுவன். ஜோதிடர்களும் ஆன்மீக பெரியவர்களும் சொன்னது போலவே காந்தமலையின் உச்சியில் இருந்த வீரனின் சிலையை தகர்த்த ராஜவர்மனின் கையாலேயே அந்த சிறுவனின் மரணமும் நிகழ்ந்துவிட்டது. இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டதே என்று எண்ணி வருந்தி அழுதான் ராஜவர்மன். இப்படி நடக்க வேண்டும் என்பதுதான் விதி போல என்று நினைத்தவன் குகைக்குள் இருந்து வெளியே வந்தான். குகையின் வாசலை மண்ணை கொண்டு மூடிவிட்டு அங்கிருந்த தென்னை மரத்தில் ஏறிக்கொண்டான். அப்பொழுது சற்று தொலைவில் ஒரு கப்பல் வந்து கொண்டிருந்தது. சில நாட்களுக்கு முன்பு சிறுவனை கொண்டு வந்து விட்டு போன அதே கப்பல் தான். கப்பலில் இருந்து இறங்கி வந்த முதியவரும் அவரது ஆட்களும் குகையின் வாசலில் இருந்த மண்ணை விலக்கி கொண்டு குகைக்குள் போனார்கள். சிறிது நேரத்தில் அனைவரும் அழுதபடியே அந்த சிறுவனின் உடலோடு வெளியே வந்தார்கள். பிறகு கப்பலில் ஏறி சென்று விட்டார்கள். இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்த மன்னன் ராஜவர்மன் தனக்குள் அழுது புலம்பி தீர்த்தான். கொடிய பாவம் செய்து விட்டதாக எண்ணி வருந்தினான். விதித்தபடி இவன் கையால் அந்த 15 வயது சிறுவன் இறந்து போனான். ஆனால் மக்கள் நடமாட்டமே இல்லாத தீவில் சிக்கிக்கொண்ட அந்த ராஜவர்மன் என்ன ஆனான்? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.